வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எந்த இடத்துல நிற்கிறோன்னா சில்வர் ஸ்டோன் ஸ்டார் ஹோட்டல் பக்கத்தில் நிற்கிறோம்.
ஆ ஓகே.
இந்த இடத்த பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஆல் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வந்து காட்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடம் கோயில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அரை கிலோமீட்டர் தூரத்தில் மதுரை போகிற வழியில் ரைட் சைடில் சில்வர் ஸ்டோன் ஸ்டார் ஹோட்டல் இருக்குது. அந்த ஹோட்டலுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் பக்கத்துலேயும் உங்களுக்கு பதினாறு சென்ட் இருக்குது. பதினாறு சென்ட்டு மூணு சைடு வந்து பாதை உங்களுக்கு பதினாறு சென்ட்டு ஸ்கொயராக இருக்கும். மூணு சைடு வந்து உங்களுக்கு பாதை. நல்ல ப்ராப்பர்ட்டி. அதாவது நேஷ்னல் ஹைவேலேருந்து உங்களுக்கு.